யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். இறைவனால் படைக்கப்பட்ட மரம், செடி, கொடி இதில் மிக விசித்திரமான இனங்கள் உண்டு. அதில் ஒன்றுதான் நாம் இன்று காணப்போகிறோம். இதனை அதிசய பூ என்றே சொல்ல வேண்டும். அமைப்பில் ஒரு லிங்கம், அதை சுற்றி தவம் புரியும் ஆயிரக்கணக்கான முனிவர்கள், அவர்களுக்கும் மேல் 1000 தலைகள் கொண்ட பாம்பு என வினோதமாக காட்சியளிக்கிறது இந்த பூ. அழகிய வட்ட வடிவமான வெண்மை நிற ஆவுடை, அதன் நடுவில் சிறிய பானலிங்கம், சிவலிங்கத்தின் மீது கவிழ்ந்து குடை பிடிப்பது போன்ற எண்ணற்ற தலைகளை கொண்ட நாகம், ஆவுடையாரை தாங்குவது போல குங்கும நிறத்தில் 5 இதழ்கள் கொண்ட ஒரு அழகான பூதான் நாகலிங்க பூ. இதை பற்றி புராணத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், சிவலிங்க பூஜைக்கு உதவும் பொருட்களில் நாகலிங்க பூவுக்கும் முக்கிய இடம் உண்டு. நாகலிங்க பூவிற்கு 21 ரிஷிகள் தங்களுடைய தவ ஆற்றல்களை அளித்துள்ளதாக புராணங்கள் தெரிவிக்கின்றன. அந்த 21 ரிஷிகளும் மாத்ருகா ரிஷிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். அந்த 21 ரிஷிகளும் மாத்ருகா ரிஷிகள் என்று அழைக்கப்படுகின்றனர். நாகலிங்க பூவையே சிவலிங்கமாக எண்ணி வீட்டில் பூஜை செய்யலாம். சிவலிங்கத்திற்கு சாற்றிய நாகலிங்க பூவை பிரசாதமாக பெற்றுக்கொண்டு வீட்டிற்கு கொண்டு வர வேண்டும். நமது வீட்டு பூஜை அறையில் சுவாமி படத்தின் முன்பாக அதனை வைத்து நமக்கு நீண்ட காலமாக இருக்கும் பிரச்சனைகளையோ அல்லது நோய்களை தீரவோ மனதார வேண்டிக் கொண்டால் நிச்சயம் நம் வேண்டுதல்கள் நிறைவேறும். அவ்வாறு நிறைவேறிய பிறகு நாகலிங்க பூவை ஓடும் நதி அல்லது கடலில் போடலாம். காய்ந்து போனாலும் கூட இந்த பூவிற்கு நமது வேண்டுதல்களை நிறைவேற்றும் சக்தி உண்டு. இப்படிப்பட்ட நாகலிங்க பூ நம் தமிழ்நாட்டில் பெரும்பாலான கோவில்களில் வளர்க்கப்பட்டு வருகிறது. ஆனால் நாகலிங்க மரம் நம் நாட்டைச் சேர்ந்தது அல்ல. இது வெளிநாட்டு மரம், அதாவது தாயகம் அமெரிக்கா ஆகும். இதனால் இது எந்த தலத்திலும் தலவிருட்சமாக இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த மலரை கையில் ஏந்தும் போதே சிவனையே கையில் ஏந்தும் பாக்கியம் நாம் பெற்றதாக நம்மால் உணர முடியும். அப்படிப்பட்ட மலர்தான் நாகலிங்க பூ. வாழ்க வளமுடன். இவ்வாறு கண்ணுக்கு தெரிந்த நாகலிங்க பூவின் மகிமையை இனிமேலாவது உணர்ந்து நாகலிங்க பூவை கொண்டு இறைவனை வணங்குவோம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நண்பர்களே, please subscribe my channel, please support me, please subscribe, please support me. வாழ்க வளமுடன்.